வணக்கம், welcome to Nanthini's Tamil food. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்தும் சப்போர்ட் தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம், அதையும் தாங்கோ மறக்காமல். இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தா இறால் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன், ரெண்டு வெங்காயம். அப்புறம் வந்து தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கிறேன், பெரிய தக்காளி பழம் உண்டு. உள்ளி வந்து நிறைய எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு நான் பத்து பல்லு உள்ளி, பச்சை மிளகாய். இது வந்து புளி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கறிவேப்பிலை, இது வந்து தேங்காய் பால், உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன் தேவையான அளவு, இஞ்சி இடித்து வச்சுருக்கிறேன். வெந்தயம் கொஞ்சம் கூடவே எடுத்து வச்சுருக்கிறேன். இறால் குழம்புக்கு வெந்தயம் போட்டால் தான் ருசி அதிகமாக இருக்கும். அப்புறம் கறித்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நாங்கள் இனி எப்படி செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம். நான் வந்து இறாலை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கொண்டு வர போகிறேன். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா இறால் சுத்தம் செய்துட்டேன். இதுக்குள்ள கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டு, அப்புறம் வந்து உப்பு கொஞ்சம் போடுவோம். அதையும் போட்டு நல்லா பிரட்டி போட்டு, ஓகே, இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் கொஞ்சம் போடுவோம். ஏன்னா இந்த இறாலை வந்து ஓரளவுக்கு பொரிச்செடுப்போம். நல்லா நிறைய எண்ணெய் விட்டு பொரிக்க தேவையில்லை, ஓரளவு எண்ணெய் விட்டு பொரிச்செடுக்கலாம். இந்த இதுக்குள்ளே இதுக்குள்ளே இப்போ நாங்கள் இறாலை போட்டு பொரிச்செடுப்போம். கொஞ்சம் பெரிய இறால் தானே, அப்போ இன்னும் கொஞ்சம் கூட நேரம் விட்டு பொரிச்செடுப்போம். நல்லா முருகை பொரிக்க தேவையில்லை, ஓரளவாக பொரிச்செடுக்க எடுத்தால் தான் குழம்புக்குள்ளே போட்டுட்டு குழம்பு வைக்கும்போது அது அது அவிஞ்சு வரும், நல்லாயும் இருக்கும். ஸோ ரொம்ப நல்லா முருகை பொரிக்கணுமென்று அவசியம் இல்லை. இதை ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விடுங்க பொரியிறதுக்கு. ரெண்டு பக்கம் பிரட்டி பிரட்டி போடணும், அப்போ தான் ரெண்டு பக்கம் நல்லா பொரியும்.
இப்போ இந்த எண்ணெயில் பொரிஞ்சு இறால் வந்து சின்னதாக வந்துட்டுது. இதை நாங்கள் ஒரு பாத்திரத்தில் இறக்கி வைப்போம். இதை ஒரு பாத்திரத்தில் இறக்க போகிறேன். இறக்கி போட்டு எல்லாத்தையும் நல்ல வடிவாக வலிச்சு எடுத்து போட்டு இந்த எண்ணெய்க்குள்ளேயே தான் நான் வந்து உள்ளி வெங்காயம் எல்லாம் வதக்க போகிறேன். அப்போ தான் அந்த இறாலோட சுவை இருக்கும். ஸோ பெருசாக எண்ணெய் இல்லாதபடியாக நான் வந்து இதுக்குள்ளேயே தான் இது எல்லாத்தையும் நல்லா வடிவாக வலிச்சு எடுத்து போட்டு இதுக்குள்ளே தான் எல்லாம் போட்டு பொரிக்க போகிறேன். இப்போ இந்த கொதிச்ச எண்ணெய்க்குள்ளே எடுத்து வச்சுருந்தேன் அந்த மூன்று டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை போட்டுட்டேன். வெந்தயம் நல்லா கருவப்படக்கூடாது, கறினா கறி கயரும். அதனால் ஓரளவு பதத்துலேயே அதுக்குள்ளே நான் உள்ளியை போட்டுட்டேன். உள்ளி அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, ரொம்ப இலை போட்டிருக்கிறேன், பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் ஓரளவு பதத்துக்கு வதங்கி வருந்தனைக்கும் வதக்குவோம். இதே அந்த இறால் பொரிச்ச எண்ணெயில் தான் நான் வதக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவு பதத்துக்கு வதங்கி வந்துட்டுது. இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு போடுவோம், ரெண்டா கருகாமல் இருக்கும். உப்பு போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இதுக்குள்ளே நாங்கள் தக்காளி பழம் போடுவோம். இஞ்சி உள்ளி பேஸ்ட் போடுவோம். தக்காளி பழம் தக்காளி பழம் நல்லா கரையணும். அப்போ இதுக்குள்ள ஒரு கொஞ்ச நேரம் விடுவோம். ஏன்னா உப்பு ஆல்ரெடி போட்டபடியாக தக்காளி பழம் சீக்கிரம் கரைஞ்சிடும். ஓகே, ஒரு கொஞ்ச நேரம் விடுவோம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் விடுங்கோ. விட்டுன்னு பார்த்திங்கன்னா தக்காளி பழம் நல்லா கரைஞ்சிடும். அப்புறம் இதுக்குள்ளே வந்து அந்த பொரிச்சு வச்ச இறாலையும் போட்டு கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுட்டு இதுக்குள்ளே நான் இப்போ தேவையான அளவு கறித்தூள் போட போகிறேன்.
தேவையான அளவு கறித்தூள் போட்டிருக்கிறேன். இதையும் போட்டு கொஞ்சம் தூள் வக்கை அடங்குற வரைக்கும் இதை கொஞ்சம் இப்படியே அடுப்பை குறைச்சி போட்டு இப்படியே எல்லாத்தையும் நல்லா கிளறி போட்டு கொஞ்சம் நேரம் விடுங்கோ. இது அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கைக்குள்ள நாங்கள் புளியை கரைச்சி கொண்டு வருவோம். புளியை கரைச்சி புளியை இதுக்குள்ளே விடுவோம். ஸோ நான் புளி கரைக்க போகிறேன். இப்போ புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வாரேன். இதுக்கு புளி சேர்க்க போகிறோம். கரைச்சி வச்ச புளியை சேர்த்தாச்சு. இது ஒரு கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு இதுக்குள்ளே அப்புறம் பால் சேர்ப்போம். தேங்காய் பாலை பார்த்திங்கன்னா கொதிச்சிட்டுது. ஸோ இதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் பால் சேர்ப்போம். கட்டி பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து இன்னும் ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் நாங்கள் விடுவோம் இதை அடுப்பில். அப்படியே கொஞ்சம் மூடி வைக்கணும். மூடி விடுவோம். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் காணும், இல்லைன்னா பத்து நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் மூடி விடுங்க. எல்லாம் தூள் வகை எல்லாம் அடங்கிட்டுது. பா எண்ணெயெல்லாம் திறந்து நல்லா சுவையான கறி வரும். அதுக்காக மூடி வைப்போம். இப்போ பார்த்திங்கன்னா சுவையான இறால் கறி ரெடி. உண்மைக்குமே வெந்தயம் போட்டது கறி ரொம்ப வாசனையாக இருக்குது. நீங்களும் இதை முயற்சி செய்து பாருங்கோ. ரொம்ப இலகுவாக செய்யக்கூடியது தான், இலகுவான இன்க்ரீடியன்ஸும் தான். ஸோ நீங்கள் செய்து பாருங்கோ. எல்லாரும் எனக்கு உங்களோட ஃபீட்பேக்கை தாங்கோ. இப்படி செய்து பார்த்து எப்படி சுவையாக இருக்குதா இல்லையா அப்படின்றத எனக்கு நீங்கள் உண்மையாக வந்து போடுங்கோ. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்தும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் தாங்கோ. இன்னும் வித்தியாசமான உணவு வகைகளோட உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.